ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி. ஐயனே, சில நாட்களுக்கு முன்னாடி நான் தவத்தில் கண்ட காட்சி, நான் ஒரு பெஞ்சில் உட்காந்து தவம் பண்ணிட்டு கம்பெனியில். எனக்கு முன்னாடி அப்பனும் சிவபெருமானும் அம்மாவும் உட்காந்துருக்காங்க. அதுக்கு அவங்களுக்கு முன்னாடி எனக்கு அடுத்து ஆஞ்சநேய பெருமான் உட்காந்துருக்காரு. ஆனால் அவர் ஏதோ அமைதியாக இருக்கார். அவர் காதில் போய் சிவபெருமான் ஏதோ வாசகம் சொல்கிற மாதிரி ஒரு காட்சி கண்டேன்.
ம்.
அடுத்த ஒரு நாள் காட்சியில் பார்வதி தேவியும் லட்சுமி தேவியும் அம்மா ரெண்டு பேருமே வந்து எனக்கு நேராக தலைக்கு நேராக ஏதோ சக்கரை வடிவில் வட்ட வடிவில் ஏதோ ஒரு ஏதோ எழுதியிருக்கு எல்லாத்துலேயும், அது என்னன்னு தெரியல.
ம்.
அதை தலைக்கு நேராக அப்படி வச்சுக்க நிற்கிறாங்க.
ம்.
இவர் நந்தி நந்தினி வந்து கோ வந்து ரெண்டு காலை மட்டும் தூக்கி எனக்கு முன்னாடி அந்த சக்கரத்தில் வைக்கிற மாதிரி ஒரு காட்சி கண்டேன்.
ம்.
அது ஒரு காட்சி. அப்புறம் இன்னொரு த இன்னொரு நாள் தவத்தில் வந்து மும்மூர்த்திகளும் எனக்கு முன்னாடி நிற்க என் தலைக்கு நேராக அப்படி கையை வைக்கிற மாதிரி ஒரு காட்சி கண்டேன். அது கொஞ்ச நேரத்தில் பார்த்தா வரிசை எல்லாம் நிறையா இருக்க மாதிரி, அவங்க மட்டும் இல்லை அடுத்தடுத்து யார் யாரோ, அது சஷ்டி அன்னைக்குன்னு கண்ட காட்சி அது.
ம்.
அந்த இந்த காட்சி கண்டேன். இன்னும் பல காட்சி கண்டேன், ஞாபகம் இருக்குது இந்த மூணு காட்சிகள் மட்டும்தான்.
அப்புறம் எங்கே ஒரு வீட்டு மேலே உட்காந்துருந்தீங்கன்னா அடியில் ஓடி மாற்றி மாற்றி வந்தாங்க, உள்ள
ஆ அது ஆமாம். அது நான் அந்த தவத்தை முடிச்சுட்டு முடிஞ்சிருவோம், தவம் முடிஞ்சிருவோம்னு சொல்லிட்டு கை கூப்பி அகத்திய நாமத்தையும் வாலிசித்த நாமத்தையும் சபை நாமத்தையும் சொல்லிக்கிருக்கும் போது நீங்கள் வந்து தவ கோலத்தில் வந்து காட்சி கொடுத்தீங்க. அப்போதைக்கு வந்து இன்னும் தவத்தை தொடர்ந்து இருறாங்கிற மாதிரி உணர்த்துனீங்க. சரின்னு மறுபடியும் மறுபடியும் தவத்தில் உட்காரும்போது நான் ஒரு ஊ வீட்டு கூரை மேலே உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. கீழே வந்து சிவபெருமானை முதல்ல பிறை மட்டும் தெரியுது, த உடம்பு பாதி தெரியுது, பிறை மட்டும் தெரியுது. அப்புறம் முழு உருவமாக நீங்கள் காட்சி கொடுக்குறீங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் சிவனா வர்றாங்க. ஒரு உடல் வந்து பாதியாக வெட்டினா எப்படி இருக்கும், அந்த பாதியாக வெட்டின உடலுக்கு வந்து துணி போட்டு மூடி நடந்து வர்ற மாதிரி ஒரு காட்சி, நடந்து வருது, நடந்து வர்ற மாதிரி காட்சி.
நடந்து வருதா?
அதையெல்லாம் பிடிச்சி அந்த வீட்டுக்குள்ளே நான் உட்காந்துருக்க வீட்டுக்கு நேராக உள்ளே தள்ளி விட்றாங்க.
ஆ.
அது ஒரு காட்சி. தள்ளி விட்டு என்னையும் பார்க்குறாங்க, என்னைய பார்க்குறாங்க, மேலே பார்க்குறாங்க. அப்படி சிவபெருமான் என்னை மேலே பார்க்குறாரு, இப்படி நான் மேலே உட்காந்துருக்கேன், என்னைய பார்க்குறாரு.
ஆ.
அப்படி ஒரு காட்சி. அதே மாதிரி இடும்பன் ஒரு ரூபாய் ஆசி சொன்னார்ல நம்ம, அன்னைக்கு கண்ட காட்சி என்னென்னா, அவர் ஆசி கே கேட்கறதுக்கு முன்னாடி, அதாவது நான் நினச்சேன் அரக்கன்னு நினச்சேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு கம்மாக்கரை ஓரமாக இருக்குது, நடந்து வர்றாரு, விஸ்வரூபம் பயங்கர உருவம் எடுத்து நடந்து வர்றாரு.
ம்.
வரும்போது எல்லாரும் விழுந்து வணங்குறாங்க.
ம்.
நான் நினைக்கிறேன் அரக்கன் வர்றான், அவரை விழுந்து வணங்குறாங்களே அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
அவர் வந்து நம்ம சிவகுருவில மேலே இந்த இதில் வந்து இப்படி கையை வச்சு நிற்கிறாரு.
ம்.
நான் தான் வாழைச்சித்து விஸ்வரூபம் எடுத்து அந்த கூரை மேலே கையை வச்சுக்கிட்டு நான் தான் வாழைச்சித்தன் அப்படின்னு நிற்கிறாரு.
ம். ம்.
கொஞ்ச நேரத்தில் பார்த்தா உங்களோட அந்த பழைய ஃபோட்டோ உருவத்தில் வந்து நீங்கள் இங்கிட்டு நம்ம அந்த கம்மாயை பார்த்து நீங்கள் உங்கள் உருவம் அப்படியே மாறி நிற்கிறீங்க. அவர் மறைஞ்சிடறாரு, நீங்கள் நிற்கிறீங்க அந்த இடத்துல.
ம்.
அப்படி ஒரு காட்சி கண்டேன்.
இடுமை வந்து வாலை சித்தர் வடிவத்தில் காட்சி கொடுக்குறாரு.
ஆமாம்.
சரி, வேற.
அன்னைக்கு தான் இடும்பனோட ஆசி வந்துச்சு.
ஆமாம், இடும்பர். ஆ ஆமாம்
அப்போ தான் சரி இடும்பன் தான் வந்திருக்காருங்கிற உணர்ந்தேன் நான் அன்னைக்கு. ஓம் அகத்தீசாய.
ஆமாம், அம்பாள் வந்து சொல்லி அதை போட வேண்டான்ட்டு இடும்பனை சொல்ல சொல்லிட்டு போச்சு.
ஆமாம், அந்த அன்னைக்கு கண்ட காட்சி அது.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம. இதெல்லாம் ஐயன் உங்கள் பா பாலச்சித்திர நாம காலடியிலையும் உங்கள் பாதத்திலையும் சமர்ப்பணம் ஆச்சு. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம்.
இவன் என்னப்பா கூறிக்கொண்டிருக்கின்றான் சீடர்கள்? ஏதாவது புரிகிறதா பிரபஞ்சத்திற்கு? ஏதாவது தெரிகிறதா? எதையோ உளறிக் கொண்டிருக்கின்றார்கள். மேடையிலிருந்து இருவர் உளறுகின்றார்கள். அவருக்கு அருகாமையில் கீழிருந்து ஒருவன் உளறிக் கொண்டிருக்கின்றான். அவனைக் கண்டோம், இவனைக் கண்டோம். அருகில் அமர்ந்திருந்தான், வினவினான், என்னிடம் உரையாடினான், எனக்கு இதை காட்டினான், அதை காட்டினான். ஆற்றலை பார்த்தேன், இரண்டாக பிளந்து வேறறுக்கின்ற அந்நிலைதனில் சிவம் என்னை திரும்பி பார்ப்பான் என்று உரைக்கின்றானே, இவையெல்லாம் என்ன என்று அகத்தியன் வினவுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவையெல்லாம் என்ன? இவையெல்லாம் என் நிலை, இவையெல்லாம் என்ன நிலை என்று வினவுகின்றோர்களே, அவனிடம் வினவிக் கொள்ளுங்கள் சபையினுடைய ஆற்றல் பற்றி என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறு அற்புதமாக இறையோடுதான் உருண்டு பிறண்டு கட்டி புரண்டு உறங்கிக் கொண்டிருக்கின்ற சீடர்கள் வலம் வரும் சபைதான் எம் சபை என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனை கண்டோம், இதனை கண்டோம், அங்கு சென்று கண்டோம், மலை முகட்டிலிருந்து கண்டோம். எதனை கண்டீர்கள்? வெறும் மேகங்களையும் மழை துளிகளையும் இயற்கை காட்சிகளையும் கண்டீர்கள். இறை காட்சிகளை பெற்றீர்களா? பெற வேண்டும் எனில் இவனோடு தவம் இருங்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தவம் இருக்க இவன் என்ன செய்தான்? இக்காட்சி பெறுவதற்கு இவன் என்ன செய்தான்? என்ன சாதித்து விட்டான் இவன் பிறந்த காலத்தில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒன்றும் அறியாத நிலையாக, எதை பற்றியும் தெரியாத நிலையாக பேராற்றலோடு கொண்ட தவம் கண்ட சித்தன் கூறுகின்றான், எமக்கொன்றும் தெரியாது, எமக்கொன்றும் அறியாது, என்ன தெரியும், என்னைத்தான் தெரியும் என்று உரைக்கின்றான் சித்தன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
என்னை மட்டும் தெரிந்தவனை மட்டும் தெரிந்து கொண்டவர்களுக்குள் அண்டமும் தெரியும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் பிரபஞ்ச மகாசபையினுடைய பேராற்றல். தவம் தவம், மூச்சை அங்காத்து இங்கிட்டாம் அங்கிட்டாம் இழு, மேலிழு கீழிழு, மல்லாக்க புரண்டு உருண்டு தலைகீழாக நின்று பார், என்ன வரும்? உனக்கு உடல் உபாதை தான் வரும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒன்றும் செய்யாது அமர்ந்து பார், அனைத்தும் உள்ளுக்குள் புரியும், தெரியும், அனைத்து வேலைகளும் உள்ளுக்குள் நடக்கும் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
எப்பொழுது நடந்தேறும் நிகழ்ந்தேறும் ஒரு குருவை இறுகப்பற்று, ஒரு வாழும் குருவை இறுகப்பற்று. எத்தகைய வாழும் குரு உரையாடுகின்ற போது கண்களில் நீர் ததும்புகின்றதோ, எக்குரு உன்னை நோக்குகின்ற பொழுது அவன் கண்களில் இருந்து ஒரு அதிர்வு இறை காந்த நிலை உன்னை ஆட்கொள்கின்றதோ, எவன் உரையாடுகின்ற பொழுது உனது அங்கம் சிலிர்க்கின்றதோ, உனது மயிர் கூச்சரிகின்ற நிலை வருகின்றதோ, அவன்தான் வாழும் குரு. அவனை இறுக பற்று, என் பற்றோடு அவனை பற்று, அவனுக்குள் இருந்து சிவம் உன்னை பற்றுவான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அப்பற்று நிலையறித்து இவனை பற்றிய நிலை கொண்டவனே, அத்துணை நிலையையும் நீர் ஒரு பற்றியும் அறியாது உனக்குள் பற்றி எறிந்த சிவமகா வாலை சித்தர் நிலையை மற்றும் அத்தகைய நிலை பற்றி மட்டும் அமர்ந்து தவம் கண்டவனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இல்லாளுக்கும் உமக்கும் நல் ஆசிகள் வழங்கி ஏற்றமுடன் நிகண்ட காட்சிகள் யாவும் இடும்பன் வந்து நிற்கின்றான், இடும்பனுக்குள்ளிருந்து சித்தன் காட்சி தருகின்றான். இதிலிருந்து என்ன தெரிகின்றது? சிவம் உரைத்தாரே, அகத்தியன் உரைக்கின்றோமே, அத்துணையும் பிரபஞ்சமும் நீர்தான் என்று உரைக்கின்றார்களே, அது நிதர்சனம்தானா என்று வினவுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது நிதர்சனம்தான் என்று வந்து உரைத்துக் கொண்டிருக்கின்றான் சீடன்.
ஓம் அகத்தீசாய நம.
சாட்சி அகத்தியன் அல்ல, சாட்சி சிவம் அல்ல, சாட்சி பதினெட்டு சித்தர்கள் அல்ல, சாட்சி சிவமகா வாலை சித்தன் அல்ல, சீடர்கள் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுதான் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை. என்ன கொண்டு வந்தீர்கள், என்ன கொண்டு செல்ல போகின்றீர்கள்? கானத்தில் வருகின்றதே, உங்கள் அருள் தவிர உங்களுக்குள் ஒன்றுமில்லை, பொருள் நாடி வரவில்லை ஐயனே, உம்முடைய அனுக்கிரகத்தால் இப்பிறப்பை அறுக்க வேண்டும் என்று எழுதியிருக்கின்றார்களே, அவ் எழுத்துக்குள் இருக்கும் நிஜத்தை உணர்ந்தவன் தவம் இருந்தால் இப்படித்தான் காட்சிகள் மேற்கொண்டு வரும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அருள் காட்சி கண்டவனே, அற்புதமாக சூட்சம நிலைகளை எல்லாம் உணர்த்துகின்ற காட்சிகளாக நீ கண்டிருக்கின்றாய் என்று வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பெரும் தேவியர் மும்மூர்த்திகளுக்குள் சகலமும் அடக்கம், அத்துணையும் சிவசபைக்குள் அடக்கம், சிவசபை ஆசானுக்குள் அடக்கம், ஆசான் சூட்சம நூலுக்குள் அடக்கம், நூலுக்குள் பிரபஞ்சம் அடக்கம். அந்நிலைதனை பெற்ற தவ பேர் பெற்ற சீடனே வாழ்த்தி அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.